எந்த அளவுக்கு இந்த சனியை பார்த்து நம்ம பயப்படுறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் கொட்டி கொடுக்கின்ற ஒரு கிரகம். அப்ப சனி இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது நம்ம என்ன இருக்கணும்? நம்மளோட வேலை எல்லாத்தையும் பர்ஃபெக்டா பண்ணணும். கடின உழைப்பு அந்த இடத்துல இருக்கணும். ஒர்க்கை போஸ்ட்போன் பண்ணக்கூடாது. மனதிற்கு தப்புன்னு தெரியிற எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த காலகட்டத்தில் செய்யவே கூடாது. செய்தால் அது அதற்கான பலனை திரும்ப வந்து சனி கொடுத்தே தீருவார்னு ஒண்ணு. தினமும் காலையில சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் சூரிய வெளிச்சத்துல நிக்கணும். இந்த பணம் பொருட்களை ஹேண்டில் பண்றதுல நிதானம் இருக்கணும். ஏன்னா சில பேர் வந்து பணத்தை கொடுத்துட்டு அந்த எவ்வளவு கொடுத்தோங்கிறத கூட மறந்துடுவாங்க. ஏன்னா அக்கௌண்ட்ஸ் மெயின்டைனிங் பண்ண மாட்டாங்க. அதுக்கு ஒரு லேசினஸ். சிம்மத்துக்கு பொதுவாகவே ஒரு கேரக்டர் இருக்குங்க சார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
பேசு தமிழா பேசு மற்றும் திருவருள் டிவி இணைந்து முன்னெடுக்கக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டு வர நவம்பர் இருபத்தி நான்கு வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை எட்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் தொடங்கி மாலை நான்கு மணி வரை சென்னை டி நகர்ல இருக்கக்கூடிய ஹிந்தி பிரச்சார சபா சாலையில் அமைந்திருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி திருமண மண்டபத்துல நடக்க இருக்குது. காலை தொடங்கி மாலை வரை நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுல உங்க எல்லோருக்குமே மதிய உணவு அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. சனாதன தர்மம் தொடர்பாக மிக ஆழமான உரைகளை நிகழ்த்துவதற்கு எண்ணற்ற பேச்சாளர்கள் வர இருக்காங்க. இது நம்மளுடைய குடும்ப விழா. நீங்க எல்லோரும் உங்க குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும்னு பேசு தமிழா பேசு சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
மேம், பொதுவா சனியோட மூன்றாவது சுற்றுல ஒருவருக்கு வந்து அவருடைய இறுதி காலம் மரணம் நிகழும் அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா மேடம்?
இல்லைங்க சார். பொதுவா ஒருத்தவங்களுடைய ஆயுள் அப்படிங்கிறது அவங்க பிறக்கிறப்பவே தீர்மானிக்கப்பட்ட ஒண்ணா இருக்கு. அதே மாதிரி முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் காலம் அப்படிங்கிறது நம்முடைய பெரியவங்களுடைய நோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் மாலை வேளையில் இந்த சாரல் மழை அடிக்கின்ற இந்த நேரத்தில் இவர்களுடைய மரணம் இப்படி சம்பவிக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி கரெக்டாக எழுதி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி அந்த சம்பவங்களும் நிகழ்ந்தது. ஆனா காலம் ஒரு மிகப்பெரிய மாஸ்டருங்க சார். இது என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால மாற்றங்கள்ல இந்த ஆயுள் கணக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் போடுறது உண்மையிலே அது வந்து அப்படியே மறைஞ்சுக்கிட்டே வருது. இப்ப சில பேர்த்துக்கு மட்டும்தான் அந்த கணக்கு தெரியும். ஆயுள் கணக்கு போட தெரிஞ்சவங்க யாருமே ஆயுளை பற்றி சொல்வதே கிடையாது. ஏன்னா வாழ்ற காலத்திலேயே நமக்கு வந்து இவ்வளவு இருக்குன்னு, இனி வந்து நம்மளுடைய மரண காலமும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்ற காலம் உண்மையிலேயே ரஜினி சார் சொல்ற மாதிரி நரகம் ஆயிடும் தான். ஸோ இது ஒண்ணு. இதுல இந்த மூன்றாவது சுற்று வருகின்ற சனி எல்லாத்துக்குமே வந்து ஒரு மரணத்தை கொடுக்கும்னா அப்படி இல்லவே இல்லை. அவரவர்களுடைய ஜாதகத்தில் இல்லைங்களா? மாரகாதிபதி சம்மந்தப்படணும். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த திசை, அந்த புத்தி காலம், இது எல்லாமே அந்த காம்பினேஷன்ல வந்து அதுல மூன்றாவது சுற்றுன்னு இருந்தால் அந்த மரண காலம் இருக்கும். மற்றபடி மூன்றாவது சுற்று மட்டுமே ஒருத்தங்களுக்கு மோட்சத்தை கொடுக்குமா அப்படின்னா அப்படி இல்லைங்க. அதை தாண்டி வாழ்ந்தவங்களும் நிறைய இருக்காங்க.
நம் வர இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மார்ச் மாதம் sani peyarchi வந்து நடக்க போகுது. கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்து sani peyarchi நடக்க போகுது. ஸோ இந்த சனி பெயர்ச்சியின் போது எந்தெந்த ராசிகள் வந்து கவனமாக இருக்கணும், எந்தெந்த ராசிகள் வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், ஒரு அட்வைஸ் மாதிரி சொல்லுங்களேன்.
ஓகேங்க சார். ஆஹ் சார், sani peyarchi பொறுத்த வரைக்கும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வர்ற சனியில வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் பொதுவா ஒரு அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, ஏழரை சனி, இந்த நான்கு சனி யாருக்கு வருதோ அந்த ராசிகள் தான் வந்து கவனமா இருக்கணும். நீங்க ஏதாவது பரிகாரங்கள் பண்ணிக்கிங்க, புது விஷயங்கள் வந்து நீங்க பண்ண வேண்டாம், இப்படி எல்லாம் நிறைய சொல்றாங்க. முதல்ல இது எந்த ராசிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது நம்முடைய பிறந்த ஜாதக கட்டத்துல நம்முடைய ராசி இருக்கு இல்லைங்களா, ராசிக்கு எட்டாவது கட்டத்துல இந்த சனி வர்ற காலம்தான் அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்ப மீன ராசிக்கு சனி இருப்பார். இப்போ மீனம் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு எட்டாவது வீடு அப்படின்னு. அப்போ சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் வர்ற sani peyarchi அஷ்டம சனி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது என்னன்னா இதுல பாதி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்மோட ராசிக்கு நாலாவது கட்டத்துல சனி வர்ற காலம்தான் அது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அது யாருக்கு வரும்னா தனுசு ராசி. தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி காலமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு sani peyarchi இருக்கும். மூணாவதா இருக்கிறது வந்து கண்ட சனி. இந்த கண்ட சனி அப்படின்னா நாம் பிறந்த ராசிக்கு ஏழுல சனி வரணும். அப்போ கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு கரெக்டா இந்த சனி வர்ற, அப்போ இது வந்து அவங்களுக்கு கண்ட சனி காலம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி அப்படின்னு. இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது என்ன காலம்னா ரெண்டரை ரெண்டரை வருஷமாக வர்றதுதான். மூணையும் சேர்த்தி தான் ஏழரை சனி. நம்ம பிறந்த ராசிக்கு முன்னத்து ராசி, நாம் பிறந்த ராசி, நம்ம ராசிக்கு அடுத்த ராசி, இந்த மூணு கட்டத்தை கிராஸ் பண்ணி வரணும். அப்போ இது யாரா இருக்கெல்லாம் இப்ப இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனத்துக்கு வரும்போது முதல்ல வந்து கும்பராசி. கும்பராசியில பிறந்தவங்களுக்கு இப்போ ரெண்டுல சனி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இது ஜென்ம சனி காலம். மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு இது பன்னெண்டுல இருக்கும், விரய சனி காலம். அப்போ சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம், மேஷம், இந்த ஆறு ராசியில பிறந்தவங்களுக்கு தான் இது வந்து இந்த sani peyarchi காலம். இவங்க வந்து கவனமா இருக்கணும், இவங்க வந்து புது காரியங்கள் பண்ணக்கூடாது, புதுசா முதலீடுகள் செய்யக்கூடாது, வாகனம் வாங்கும் போது, வீடு வாங்கும் போது, இல்லை சொத்துக்கள் ஏதாவது வாங்கும் போது எல்லாத்துலயும் கவனமா இருக்கணும், இப்படி எல்லாம் நிறைய சொல்லுவாங்க.
பட் ஒரே ஒரு விஷயம் வந்து ஏற்கனவே நான் சனிக்கு சொன்ன ஒண்ணுதான் இப்போ ஒண்ணு. இது வந்து பாத்தீங்கன்னா சார், சனி அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த சனியை பார்த்து நம்ம பயப்படுறோமோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் கொட்டி கொடுக்கின்ற ஒரு கிரகம். இப்போ நம்ம ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளை ரொம்ப சிரிச்சு பேசி நம்மளை நல்லா என்டர்டெயின் பண்ற ஒரு சாரையும் நம்மளால மறக்க முடியாது. ஆனா அதே சமயத்துல நம்ம கிட்ட கண்டிப்பு காட்டின ஒருத்தரையும் மறக்க முடியாது. கண்டிப்பு காட்டின ஒரு சார் கிட்ட இருந்து தான் நம்ம ஒழுக்கத்தை கத்துக்கிட்டு இருக்கோம். அவரு தான் வந்து நம்ம ஒரு வேலையை வந்து கரெக்டா பண்ணணும், நம்மளை நல்லா மெமரி பண்ண வச்சு நம்மளை கரெக்டா எழுத வச்சதோடு இல்லாம நேரத்துக்கு ஸ்கூலுக்கு வரணும், யூனிஃபார்ம் கரெக்டா போட்டிருக்கணும், நீ ஷூ சாக்ஸ் ஒழுங்கா போட்டிருக்கணும்னு ஆரம்பிச்சு சகல டிசிப்ளினையும் இந்த கண்டிக்கிறவர் தான் கொடுத்துருப்பார். நம்மளை பெட் பண்ணினவங்களை கூட சரி விட்டுருப்பா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நீ போட்டு வா அப்படிங்கிற ஒரு ஃபிளெக்சிபிள் இருக்கும். இவர்கிட்ட அது இருக்காது. அடி கொடுத்தாவது அப்ப அது நம்ம என்ன செஞ்சிருப்போம், அவர் மேல இருக்கிற பயத்துல அடுத்த நாள் எல்லாத்தையும் பர்ஃபெக்டா பண்ணுவோம் இல்லைங்களா? அப்ப பயம் நமக்கு என்ன கொடுத்தது? ஒழுக்கத்தை கத்து கொடுத்தது, நம்மளை கரெக்டா இயங்க வச்சது இல்லைங்களா? இவர் தான் சனி. அப்ப சனி இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது நம்ம என்ன இருக்கணும்? நம்மளோட வேலை எல்லாத்தையும் பர்ஃபெக்டா பண்ணணும். கடின உழைப்பு அந்த இடத்துல இருக்கணும். ஒர்க்கை போஸ்ட்போன் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அடுத்தவங்களை நம்பி வேலையை கொடுக்க கூடாது. இது எல்லாத்தோட ரொம்ப முக்கியம். சனி அப்படின்னா உண்மையா இருக்கிறது, நேர்மையா இருக்கிறது. நம்முடைய மனசுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும்னு ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா? அந்த நியாய தர்மத்தை நாம தாண்டி போகக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? மனதிற்கு தப்புன்னு செய்ய தெரியிற எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த காலகட்டத்தில் செய்யவே கூடாது. செய்தால் அது அதற்கான பலனை திரும்ப வந்து சனி கொடுத்தே தீருவார்னு ஒண்ணு. அதே சமயத்துல நம் மனதிற்கு சரின்னு பட்ட ஒரு செயலை யாரு சொன்னாலும் செய்யாமலும் இருக்கக்கூடாது. இன்னைக்கு அவங்களுக்கு தப்பா தெரியலாம், ஆனா அந்த செயலை நீங்க செஞ்சு அதனுடைய பலனை நீங்க வந்து அடையும் போதுதான் எந்த அளவுக்கு அது கரெக்டா இருந்திருக்கு அப்படிங்கிற ஒன்னோட அந்த செயலை நீங்க அத்தனை எதிர்ப்பு மீறி பண்ணீங்க இல்லையா, அதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு நூறு சதவீதம் சனி சக்சஸா கொடுத்துருவார். அப்போ உங்களுடைய தன்னம்பிக்கை பலப்பட்டிருக்கும். உங்களுடைய திறமை வந்து நீங்களும் புரிஞ்சிருப்பீங்க, உங்க திறமை மற்றவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அது வரைக்கும் நீங்க எந்த ஒரு நிலையில இருந்தீங்களோ அதுல ஒரு படி மேல வந்திருப்பீங்க. ஆக இந்த அஸ்தம சனியா இருக்கலாம், அர்த்தாஷ்டம சனியா இருக்கலாம், கண்ட சனியா இருக்கலாம், ஏழரை சனியா இருக்கலாம், எந்த வகை சனியாக இருந்தாலும் நாலே விஷயங்கள் பணி வந்து இதுதான் பரிகாரம். கடின உழைப்பு, அடுத்தவர்களை நம்பி செயல்படாமல் சுயமுயற்சி செய்யறது அப்படிங்கிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மனதிற்கு சரி என்று படுகின்ற காரியங்களை கட்டாயமாக செய்யணும், மனதிற்கு தவறுன்னு படுகின்ற காரியங்களை செய்யவே கூடாது. இந்த நாலு தான் பரிகாரம். இதுக்கு மேல எனக்கு ஒரு பரிகாரம் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தால் தினமும் காலையில சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் சூரிய வெளிச்சத்துல நிக்கணும். அந்த சூரிய வெளிச்சத்துல நிற்கும் போது நீங்க சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், ஓகேங்களா? இல்ல எனக்கு சூரிய நமஸ்காரம் தெரியாது அப்படின்னா சார் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த வெளிச்சம் உங்க மேல படும்போது கண்ணை மூடி அது பாசிட்டிவா உங்க உடம்புல உள் இறங்குற மாதிரி ஒரு சின்ன கற்பனை தான். அந்த கற்பனை மட்டும் நீங்க ரெகுலரா பண்ண ஆரம்பிச்சிருங்க. அந்த கற்பனையினுடைய விளைவு எப்படி இருக்கும் தெரியுங்களா? ஆட்டோமேட்டிக்கா உங்க முதுகுத்தண்டு நிமிரும் சார். முதுகுத்தண்டு நிமிர்தல் அப்படின்னா எங்க ஒரு இடத்துல தன்னம்பிக்கை இருக்குதோ அந்த இடத்துலதான் முதுகுத்தண்டு நிமிர்ந்துரும். அப்போ இந்த தன்னம்பிக்கை உங்ககிட்ட வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுடைய செயல்திறன் அப்படிங்கிறது நீங்க அடுத்தவங்களை நம்ப மாட்டீங்க. உங்க வேலையை நீங்க தான் செய்வீங்க, கரெக்டா பண்ணுவீங்க. உங்களை கை நீட்டி யாரும் கொஸ்டின் பண்ணிடக்கூடாதுங்கிறது தெளிவா இருப்பீங்க. அப்ப செயல் அங்க ஒழுங்கா நடக்குங்களா? சோ காலையில சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் ஒரு கொஞ்ச நேரமாவது ரெகுலரா இருக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, தினமும் ஓப்பன் பிளேஸ்ல கொஞ்ச நேரம் இருக்கணும். அதாவது சாயந்தர நேரத்துல நிலா வெளிச்சமா இருக்கலாம், இல்ல நிலா வெளிச்சமே இல்லைன்னு இருக்கலாம். நான் சொன்ன அந்த மாலை நேரத்துல குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம், பௌர்ணமிக்கு முன்னாடி பின்னாடி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரமாவது அந்த வெளிச்சத்துல இருக்கணும். அந்த இடத்துல இருக்கும்போது என்னன்னா உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளூட் மியூசிக் கேளுங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது மந்த்ராஸ் ஓகேவா சொல்லுங்க. இல்லை வேற ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் கேட்க பிடிச்சிருக்கா கேளுங்க. அதாவது அது உங்களுக்கே உங்களுக்கான நேரமா இருக்கணும். உங்களுடைய மனதிற்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய்கின்ற நேரமாக இருக்கும். ஏன்னா நீங்க மனசுக்கு பிடிச்சதை கொடுக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா மனசு ஈஸியா உங்ககிட்ட வசப்பட்டு வரும். இப்ப சில நேரம் சொல்லுவீங்கன்னா, இந்த வேலையை நான் செய்யணும், ஆனா என் மைண்டு செட்டே ஆக மாட்டேங்குது, எனக்கு செய்யறதுக்கு மனசு இதே மாட்டேங்குது, எனக்கு அதுலயே கவனமா இருக்கு, என்னால பண்ண முடியலன்னு சொல்றோம் இல்லைங்களா? இதெல்லாம் எல்லாம் இல்லாம இயல்பாக மனம் வசப்படும். அப்போ இந்த சனியினுடைய மைனஸ்லயே இருக்கிறது என்னங்க? மனக்குழப்பமும் தடுமாற்றமும் சலனமா. நீங்க ஓப்பன் பிளேஸ்ல இருக்கிறதுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? உங்களுடைய மனம் வந்து ரிலாக்ஸ் ஆகுதுங்களா? அப்ப மனம் ரிலாக்ஸ் ஆச்சு அப்படின்னா உங்களுடைய மூளையின் செயல்பாட்டு திறன் நல்லா இருக்குமா? அப்ப செய்ய இவ்வளவுதாங்க சார்.
தெளிவு கிடைக்கும்.
இது ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனா எவ்வளவு எஃபெக்டிவா இருக்கு இல்லைங்களா? இது ரெண்டா. அது இல்லாமல் எனக்கு ஆன்மீக ரீதியாக ஒண்ணு வேணும் அப்படின்னா இந்த சனி பயிற்சியான காலத்து இடத்துல திருநள்ளாறு போய், ஸோ திருநள்ளாறு போறது அப்படிங்கிறது சனிக்கிழமை அல்லது சனியினுடைய நட்சத்திரம் வருகின்ற நாட்கள் இல்ல பிரதோஷ காலங்கள்ல அங்க போயிட்டு திருநள்ளாறு போயிட்டு குறைஞ்சது ரெண்டு மணி நேரமாவது அந்த கோவில்ல இருந்துட்டு தியானம் பண்ணிட்டு வர்றது இது பெஸ்ட்.
ஓகே மேம், இந்த ஆறு ராசிகளுக்கும் கோச்சாரத்துல சனி இருந்தா என்ன அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சனி இருந்தா என்ன பலன்?
ஆஹ் சார், அதாவது இப்போ மீனத்துல வந்து சனி இருந்தது, இப்போ கோச்சாரத்துல சனி அங்க வர்றார் அப்படின்னா எந்தெந்த ராசிகளுக்கு அதை வந்து பாதிப்பு அப்படின்னு சொல்றாங்க, அதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம். நீங்க எப்படி கேக்குறீங்கன்னா, ஒருவேளை அந்த ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய பிறந்த ஜாதகத்திலேயே சனி இப்ப நான் சொன்ன அதே ராசிக்குள்ள இருந்துட்டா இப்ப அதுக்கு என்ன பண்ணலாம், இல்ல அது என்ன பலனை கொடுக்கும், இதுதான் நீங்க கேக்குறீங்க இல்லைங்களா சார்? Okay, right. இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மீனம் எடுத்துக்கலாம். இப்ப கோச்சாரத்துல வந்து சனி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீனத்துக்கு வர்றார். ஓகே, இந்த மீன ராசியில ஒருவேளை பிறந்தவங்களுக்கு அங்கேயே வந்து சனி இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் ராசியில பிறந்திருந்தாங்க அப்படின்னா சனியோட சந்திரனும் இருக்கும். இப்போ இவரு வேற அந்த இடத்துக்கு வர்றார். அப்ப ஏற்கனவே நம்ம சனி சந்திரனுக்கு ஒண்ணு சொன்னோம் இல்லைங்களா, மனம் குழப்பங்களை மைனஸாக கொடுக்கும். அதே சமயத்தில் அடுத்தவர்களுடைய மனதை புரிந்து கொள்ளுகின்ற அளவுக்கு திடமான தன்மைகளையும் அந்த இடத்துல கொடுக்கும். அப்போ ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் இருக்கு, ரைட். பொதுவா ஒரு விஷயம் சார், கோச்சாரத்துல எந்த ஒரு கிரகம் பலன் கொடுக்கறதா இருந்தாலும் பிறப்பு ஜாதகத்துல அந்த கிரகத்துடைய பலம் எப்படி இருக்குங்கிறத வச்சுதான் இங்க முழுமையாகவே இருக்கும். இப்ப நான் அந்த கேரக்டர் பேசிஸ்ல அப்ப நீங்க எப்படி இதெல்லாம் சொன்னீங்க அப்படின்னா, இந்த கேரக்டர்ஸ் இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, தடுமாற்றம், குழப்பம் இதெல்லாம் சொன்னீங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். அங்க நல்லா இருந்ததுன்னா இங்க பர்சன்டேஜ் லெவல்ல கம்மியா இருக்கும். அங்க நல்லா இல்லை அப்படின்னா இங்க பர்சன்டேஜ் லெவல்ல ரொம்ப அதிகமா இருக்கும். அவ்வளவுதான் சார் கோச்சார் வித்தியாசங்கிறது, வேற எல்லாம் ஒண்ணுமே இல்லை. இது இருக்கும், நல்லா இருந்தா கம்மியா கொஞ்சம், இல்ல அங்க பாதிச்சிருந்ததுன்னா அதிகமா இருக்கும் நெகட்டிவ்ஸ், இவ்வளவுதான் விஷயம், ரைட். இப்போ இந்த மீனத்துல ராசியில பிறந்தவங்களுக்கு முதல்ல நான் ராசியெல்லாம் சொல்லிடுறேன். இந்த மீன ராசியில பிறந்தவங்களுக்கு சனி அங்கேயே இருக்காரு, கோச்சாரத்துல சனி அங்க வர்றாரு, ரைட். இப்போ அங்க என்ன இருக்கும், மீனத்துல சந்திரன் சனி ரெண்டுமே அந்த ஒரே வீட்டுலதான் இருக்கு. இப்ப சனி வர்றார் அப்படிங்கிறப்போ ஒரே விஷயம், ஏற்கனவே இவங்க தன் மன உணர்வுகளை யார்ட்டையும் ஷேர் பண்ண மாட்டாங்க. அதே சமயத்துல இரக்கம், அன்பு, பாசம் இது இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். அதனால இவங்க ஒருத்தங்களுக்கு போய் உதவி செய்யும் பொழுது கொஞ்சம் அந்த நிதானத்தை விட்டு உதவி செஞ்சிடறாங்க. அதனால தேவையில்லாத பாதிப்புகளை இவங்க சந்திப்பாங்க. இதுதான் ஆக்சுவலா ஃபேக்ட். இப்ப இங்க வரும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா, எதையெல்லாம் தூண்டும் அப்படிங்கிறப்போ மனசலனமும் தடுமாற்றங்களையும் இது தூண்டும். இந்த பாதம் வலியா இருக்கிறது, பாதம் வலிக்கிறது, பாதத்துல வந்து அந்த வெடிப்பு வர்றது, நீர் கோர்த்துக்கிறது, இது இப்ப இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தூக்கம், ரொம்ப தூங்குறது, ஓகேங்களா. ஆனா ஆழ்ந்த தூக்கமா இருக்காது, தூக்கம் ரொம்ப நேரம் இருக்கும். எந்திரிக்கிறது ஒரு மாதிரி ஐயோ டயர்டா இருக்கு, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தூங்கிக்கலாமா, பத்து நிமிஷமாக ஒரு மணி நேரம் தூங்கிடுவாங்க. அப்ப திருப்பி எந்திரிச்சு பார்த்தா என்ன ஆகும், டயர்ட்னஸ் மட்டும் அப்படியே இருந்துகிட்டு இருக்குமே தவிர இவ்வளவு நேரம் தூங்குனதுக்கு உடம்பு நல்லா வெடுக்குன்னு இருக்கணும் இல்லைங்களா, அது அந்த இடத்துல இருக்காது. இது ஒண்ணு. ரெண்டாவது, சேமிப்புக்கு ஈக்குவலான செலவுகள் இருக்கும். எந்த அளவுக்கு சேமிப்பு இருக்குதோ அந்த அளவுக்கு செலவுகளும் இருக்கு. அப்ப செலவு எங்க வருது? இரக்கத்தினால, அன்பால. அதனால இவங்க நிதானத்தை தவற விடுறதுனால இருபதாயிரம் பண்ண வேண்டிய இடத்துல இவங்க நாற்பதாயிரம் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் அங்க இருக்கு. அப்ப இவங்க என்ன செய்யணும், இந்த நிதானத்தன்மையை இன்னும் அதிகப்படுத்திக்கணும். அப்படின்னா எதுல நிதானம் இருக்கணும் சார்? உதவி செய்யறதுல, அன்பு காட்டுறதுல, ஓகேங்களா. அதே மாதிரி இந்த பணம் பொருட்களை ஹேண்டில் பண்றதுல நிதானம் இருக்கணும். ஏன்னா சில பேர் வந்து பணத்தை கொடுத்துட்டு அந்த எவ்வளவு கொடுத்தோங்கிறது கூட மறந்துடுவாங்க. ஏன்னா அக்கௌண்ட்ஸ் மெயின்டைனிங் பண்ண மாட்டாங்க.
அதுக்கு ஒரு லேசினஸ், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு கணக்கு எழுதிடுவாங்க. ஒரு இடத்துல எழுநூறு ரூபா கொடுத்துருப்பாங்க, கணக்கு எழுதும்போது ரெண்டு நாள் கழிச்சு எழுதுனா எப்படி ஞாபகம் இருக்கும்? சப்போஸ் மறந்துடும் இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணுவாங்க, எழுநூறு ரூபாய்ங்கிற இடத்துல முந்நூறு ரூபா எழுதுனா போச்சா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் கூட இப்போ நடக்கும். அப்ப இவங்க என்ன செய்யணும்? பணம் பொருள் சார்ந்த விஷயங்களில் கவனம். ரெண்டாவது மன தடுமாற்றங்கள் சலனங்கள்லையும் அதே மாதிரி கவனம். மனம் திடமா தெளிவா இருக்கும்போதுதான் முடிவெடுக்கணும். அப்பத்தான் ஒரு செயல்ல இறங்கணும். திடம் தெளிவு இல்லாதப்போ முடிவெடுப்பதையும் வாக்கு கொடுப்பதையும் இவங்க கண்டிப்பா தவிர்த்துக்கணும். இது மீனத்துக்கு. Right, okay. அடுத்து வந்து இப்ப மேஷம். ஆஹ் இப்ப மேஷ ராசியில வந்து இப்போ பிறப்பு ஜாதகத்திலேயே வந்து சனி இருக்கு. இப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க பன்னெண்டுல இப்ப மீனத்துக்கு வருது இல்லையா, இப்ப விரய சனி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னு. அப்ப மேஷத்துல இப்ப யாரு இருப்பா? மேச ராசியில பிறந்தவங்களுக்கு ஆல்ரெடி ராசினால சந்திரன் இருக்கிறதுங்களா, பிளஸ் சனி இருக்காரா? அப்ப பிறப்பு ஜாதகத்தில் மேஷத்தில் சந்திரன் சனி இருக்குது. அதுக்கு பன்னெண்டுங்கிற விரயத்துல இப்ப சனி வர்றாரு. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. இப்ப ஏதாவது ஒரு விஷயத்துல டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. அதே மாதிரி இப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கும் சேமிப்புக்கு மீறிய செலவுகள், மருத்துவ செலவுகள், ஓகேங்களா, இது எல்லாம் இப்ப இந்த டைம்ல வர்றது. அப்ப இவங்க என்ன செய்யணும்? முதல்ல அந்த சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். ரொம்ப முக்கியம். அந்த சேமிப்பை கொண்டு போய் முதலீடு பண்றாங்க இல்லைங்களா, முதலீடு பண்றதுல நம்ம சரியான இடத்துலதான் முதலீடு பண்றோமா அப்படிங்கிறதுல கவனம் இருக்கணும். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், நான் வந்து இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணேன், எனக்கு வந்து இதுல ஷேர் மார்க்கெட்ல இவ்வளவு கிடைச்சது அவ்வளவு கிடைச்சது, நீங்களும் பண்ணுங்கம்பாங்க. இவருக்கு ஷேர் மார்க்கெட்ல ஏபிசிடி கூட தெரியாது. அப்ப என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு உணர்ச்சி வசட்டு, ஓ சொல்றானே இவன் இவ்வளவு வருஷமா ஃபீல்ட்ல இருக்கிறான், இவன் இவ்வளவு வந்துச்சா, சரி நானும் போய் ட்ரை பண்றேன்னு இப்பதான் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ண வைக்கும். இவருக்கு ஏபிசிடி தெரிஞ்சு ஷேர் மார்க்கெட் நாலேஜ் இருந்து பண்றதுங்கிறது வேற, ஒண்ணுமே தெரியாத இன்னொருத்தர் சொல்றாருங்கிறதுக்காக போய் பண்றது இல்லைங்களா. இதையெல்லாம் இப்ப பண்ண வைக்கும் ஒண்ணு. ரெண்டாவது உணவு பழக்கம். இந்த சமயத்துல இவங்களுடைய உணவு பழக்கத்துல கவனம் இருக்கணும் சார். உணவு பழக்கம் அப்படின்னா ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட், இது டோட்டலா தவிர்க்கணும் இல்லைங்களா. ஏன்னா இந்த மாதிரி உணவுகள் எடுக்கும்போது வயிறு சார்ந்த தொந்தரவு. ஏன் வயிறு சார்ந்த தொந்தரவுனா பன்னெண்டுல இந்த கோச்சாரத்துல இருக்கிற சனி வந்து கரெக்டா இவங்க ஆறாம் வீட்டை பார்க்குது. ஆறுங்கிறது வயிறு, அதனால தான் கடன் வாங்க வைக்கிறது, கடன் கொடுக்க வைக்கிறது. அப்போ ஸ்டொமக்லயும் அதே மாதிரி தான் இவங்க என்ன செய்வாங்க, நிதானம் இல்லாம சாப்பிடும்போது ஜீரணம் வந்து இவங்களுக்கு ஈஸியா இருக்காது. அப்போ வயிறு மந்தமா இருக்கும். வயிறு மந்தமா இருந்தா நம்மளுடைய சிந்தனை ஓட்டம் மாறுபடும், மூளையின் செயலாக்கத்திறன் மாறுபடும் இல்லைங்களா. ஸோ இதுதான் இவங்களுக்கு சிக்கலாது. அப்போ உணவு பழக்கத்துல நார்சத்துள்ள உணவுகள் இருக்கணும், லைட் வெயிட்டா சாப்பிடணும், ஹெவி ஃபுட் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். ஓகே, இதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு. சரி, இப்போ அடுத்து யாருக்கு வருவாங்க அப்படின்னா அடுத்து வந்து சிம்ம ராசியில. சிம்ம ராசியில வந்து பிறப்பிலேயே சனி இருக்கு அப்படின்னு அர்த்தம்னா சந்திரனும் சனியும் இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு எட்டாவது வீட்டுல இப்ப வர்றார். ஆஹ் சிம்மத்துக்கு பொதுவாவே ஒரு கேரக்டர் இருக்குங்க சார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க அன்பு நிதானம் இல்லாத அன்பு. பொதுவாவே சிம்மம் அப்படின்னாலே ரொம்ப அகம்பாவமா இருப்பாங்க, சுயநலமா இருப்பாங்க, இவங்க ரொம்ப டெரரா இருப்பாங்க, இவங்க வந்து எல்லாத்தையும் இவங்க தான் ஃபர்ஸ்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்படியெல்லாம் நிறைய பேர் இருக்கு. ஆமா, ஆனா ஒரு தலைவனாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. பத்தோட ஒன்னா இருக்கிறதுக்கு இவங்களுக்கு பிடிக்காது. பத்தில் பத்து பேர்த்த ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த ஒரு தனித்துவமான தலைவனா இருக்கணும்னு ஆசைப்படுறது சிம்மம். ரெண்டாவது அன்பு. அன்பு காட்டுறதுல நிதானமே தெரியாது. ரொம்ப அன்பு வைப்பாங்க, ஆனா எதிர்பார்ப்பாங்க. நான் இவ்வளவு அன்பு வச்சிருக்கேன், இவங்க நம்ம மேல உண்மையாலேயே அன்பா இருக்காங்களா இல்லையாங்கிற ஒரு டவுட் வந்து இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் சிம்மத்தோடது. அதே போல அதீதமான கற்பனை செய்யக்கூடியவங்க. அப்ப அங்க ஆல்ரெடி சந்திரன் சனி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இயல்பாகவே இவங்க நிறைய விஷயத்த வந்து உள்ள போட்டுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப எட்டுல சனி வரும்போது என்ன அப்படின்னா, அந்த உறவுகள் மேல இருக்கிற நம்பிக்கையின்மை, அந்த அன்பால காயப்படுறது, அன்பால தேவையில்லாத பிரச்சனைகளை போய் சந்திக்கிறது. அதனால என்ன ஆகும்னா அதீதமான மன உளைச்சல் அப்படிங்கிறதுல இருந்து மனம் சார்ந்த தொந்தரவுகள். இந்த மனம் கெடுறதுனால தாங்க இவங்களுக்கு அகம் சார்ந்தோ இல்ல புறம் சார்ந்த, இப்போ ஃபினான்சியலா இருக்கலாம், வாகனம் வாங்குறதா இருக்கலாம், எல்லாமே எங்க டிஸ்டர்ப் ஆகும்னா இங்க மனதில் ஏற்படுகின்ற பிரச்சனை இவங்களை சகல இடத்துலயுமே சிக்கலாக்கி வைக்கும். ஏன்னா சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்றதையும் கேட்பாங்க, கடைசியில தனக்கு என்ன சரின்னு படுதோ அதான் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்போ இவங்களுடைய டெசிஷன் மேக்கிங் தவறா மட்டும் போச்சு அப்படின்னா எல்லாமே மாட்டிக்கும் சார். அப்போ இந்த சிம்மத்துல இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு விஷயம், நடக்கிறத கவனிங்க அப்படிங்கிறத முதல்ல சொல்றது. ரெண்டாவது, இந்த ரெண்டரை வருஷ காலம் யாரையும் நம்பாதீங்க. மூணாவது, எதிர்பார்ப்புகள் தான் ஏமாற்றத்தை கொடுக்கும். ஸோ எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்முடைய கடமையை நம்ம செய்யணுங்கிறதுல தெளிவா இருக்கணும். நாலாவது, மனதை காயப்படுத்தக்கூடிய, மனதை சலனப்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் தலை விலகி வாங்க. மனதை பலப்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க. அப்ப எதையெல்லாம் மனதை பலப்படுத்தும்? மனதிற்கு பிடித்த இடங்கள், aanmeegam, தியானம், சூரிய ஒளி. ஏன்னா அது சூரியனுடைய வீடு. ஸோ சூரியனுடைய ஒளி, இயற்கை. ஸோ இந்த ரெண்டரை வருஷ காலங்கள் இந்த இடங்களுக்கு நம்ம அதிகமா போகணும். இந்த விஷயங்கள் அதிகமா பண்ணும்போது மனம் இயல்பாகவே பலப்பட ஆரம்பிக்கும், தெளிவடைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறோம். இப்ப மட்டும் இவங்க திடமா தெளிவா, ஏற்கனவே நம்ம நாலு விஷயம் சொன்னீங்கன்னா கடின உழைப்பு, இது எல்லாமே, இதை மட்டும் இவங்க அப்ளை பண்ணாங்க அப்படின்னா இந்த காலத்தில் சனி இவர்களுக்கு கொடுக்கின்ற ஒன்று காலங்கள் தாண்டியும் நின்னு பேர் சொல்ற மாதிரி இவங்களுக்கு இருக்கும் சார். இது அவங்க கரெக்டா பண்ணாங்கன்னா போதும். Right, okay. அடுத்து வந்து இப்போ கன்னில சனி, கன்னில வந்து சனி இருக்கு அப்படின்னா கன்னி ராசி அப்படின்னாலே சந்திரனும் சனியும் அர்த்தம். அப்ப கரெக்டா ஏழுல இருந்து அப்ப அந்த சனியும் இந்த சனியை பார்ப்பாரு, இந்த சனியும் அந்த சனியை பார்ப்பாரு. அதாவது பிறப்பு சனி கோச்சார சனியையும், கோச்சார சனி பிறப்பு சனியும் பார்ப்போம், கூட சந்திரன் வேற. சோ இந்த காம்பினேஷன் வரும்போது என்ன அப்படின்னா லைஃப் பார்ட்னர் மேல பரஸ்பரம் அவங்க செய்கின்ற தவறுகள் தான் இங்க பெருசா தெரியும்.
லைஃப் பார்ட்னர் செய்யறது சின்ன சின்ன விஷயங்கள் கூட இவங்க புரிஞ்சுக்கிறது தவறா இருக்கும். அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்தா எடுத்த இடத்துல வைக்க மாட்டேன், அது அவங்களுக்கு இயல்பா போச்சுங்கன்னு போயிட்டு இருந்தவருக்கு இன்னைக்கு எதனாலும் நீ எடுத்தா எடுத்த இடத்துல வைக்கிறது இல்லை, இதே வேலையா போச்சு, இதெல்லாம் செய்யறது ஏன் வேலையான்னு இவர் ரைஸ் ஆவார். அப்போ இது நாள் வரைக்கும் கோவப்படாத ஒருத்தர் டக்குன்னு ரைஸ் ஆகும்போது அவங்களுக்கு என்ன ஆகும், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட இவங்க கோவப்படுறாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா தவறுகள் மட்டுமே பெரிதாக தெரிய ஆரம்பிக்கும். இவங்க செய்கின்ற நல்ல விஷயங்கள் தெரியறது நம்மளுடைய கவனத்துக்கு வராம போயிடுங்க.
தெரியாம
இந்த தான் இந்த பரஸ்பரம் இந்த கண்ணியில இருக்கிறது. ஸோ அதனால என்ன பண்ணும்னா, ஒண்ணு லைஃப் பார்ட்னர் கிட்ட வார்த்தைகள் கவனம், நாம பேசுற வார்த்தைகள்ல கவனம் இருக்கணும். இன்கேஸ் அவங்க அந்த நேரத்துல வந்து அவங்களும் இப்படித்தான் இருப்பாங்க, ஏன்னா பிறப்பு சனியும் கோச்சார சனியும் மீட் பண்ணு. ஸோ அவங்களும் அப்படிதான் இருப்பாங்க. அப்படிங்கறதுனால எதுக்கு எடுத்தாலும் வாக்குவாதம் அப்படின்னா முதல்ல நீ சொல்றதெல்லாம் ஃபுல்லா சொல்லிடு, நான் பொறுமையா கேட்கிறேன், அதுக்கப்புறம் என் பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு லைஃப் பார்ட்னர் சொல்றதை முழுமையாக கேட்கின்ற பொறுமை இப்ப இவங்களுக்கும் கண்டிப்பா இருக்கணும் கன்னிக்கு. Okay right. மூணாவது என்ன அப்படின்னா கூட்டு தொழில். கூட்டு தொழில் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கவனமா இருக்கணும். எதுல கவனமா இருக்கணும்? கிளைண்ட் பார்ட்னரோட பார்ட்னர் வந்து எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்களுடைய வேலை எப்படி இருக்கு. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ். இந்த மூணு விஷயங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மூணு விஷயங்களை பற்றி சம்பந்தம் இல்லாத ஆட்கள் கிட்ட நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. பொதுவா தொழில் பத்தியும் மத்தவங்களுக்கு தேவையில்லைதான். இந்த காலகட்டத்துல நம்ம இதை வெளியில சொல்ல ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா டேட்டாக்கள் திருடப்படும். நம்மளோட கிளைண்ட்டை அடுத்தவங்க நகர்த்திட்டு போயிடுவாங்க. இல்லை அப்படிங்கிறப்போ இது நம்ம சொல்றதே வந்து ஒரு வகைக்கு நமக்கு மறைமுகமாக ரிவர்ஸ் எடுக்கிறது. ஸோ இதை வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கணும். முக்கியமான ஒன்று யூரினல் இன்ஃபெக்ஷன். ஸோ இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா யூரினல் இன்ஃபெக்ஷன் வர்றது, ஸ்டோன் ப்ராப்ளம், ஏற்கனவே வந்து தண்ணி நிறையா குடிக்காம பாடி ஹீட்டெல்லாம் அதிகப்படுத்தி வச்சுக்கிட்டு ஒரு முறையற்ற உணவு பழக்கத்துல இருந்தோம் அப்படின்னா இப்போ ஸ்டோன் ஃபார்ம் ஆகுறது இருக்கு. ஸோ அதனால என்ன செய்யணும்னா அது மட்டும் இல்லாம அப்போ அதுக்கு என்ன உணவுகள் எப்படி எடுத்துக்கணுங்கிறத பார்த்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசு ராசியில இருக்கிறவங்களுக்கு இப்ப அது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா இந்த கோச்சாரத்துல இருக்கிற இந்த சனியினுடைய பத்தாவது பார்வைன்னு சொல்லுவோம். இது வந்து கர்ம பார்வைன்னு சொல்லுவோம். இந்த பத்தாவது பார்வை இப்ப தனுசு ராசி மேல விழும். அப்போ பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிற சனியையும் சந்திரனையும் கோச்சாரத்துல இருக்கிற சனி இப்ப திருப்பி பத்தாவது பார்வையா பாக்குறாரு. இந்த மாதிரி பார்க்கும்போது இப்ப இவங்களுக்கு என்ன எப்படின்னு பாத்தீங்கன்னா உடல் சுகமாக இருந்தால் மனம் கசங்கும், மனம் சுகமாக இருந்தா உடல் கசங்கும். இப்போ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இது ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், இந்த மனம் சார்ந்து உடல் சார்ந்து ஒண்ணு இருக்கும். அப்போ முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா இவங்க ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கணும். ஆஹ் ரொம்ப முக்கியமா இந்த சளி அதெல்லாம் இருந்தது அப்படின்னா மேக்சிமம் இயற்கையா இருக்கக்கூடிய விஷயங்கள் அந்த உள்ள இருக்கிற அந்த கபத்தை ஃபுல்லா வெளியில எடுத்துட்டு வரணும். ஏன்னா சனி சந்திரன் காம்பினேஷன் இந்த தனுசுல இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த சூட்டு சளி அப்படிங்கிறது உள்ள இருக்கும், கபம் உள்ள தங்கிட்டே இருக்கும். பாடி ஹீட் ஆகும்போது அந்த கோல்டு ஃபுல்லாக வெளியில வரும் இல்லைங்களா? அப்போ இயல்பாகவே வெங்காயம், மிளகு, கற்பூரவள்ளி, தூதுவளை, ஸோ இந்த மாதிரி வந்து ரெகுலரா இவங்க சாப்பிட்றது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஃபர்ஸ்ட் உடல் சார்ந்து இது ஒண்ணு முக்கியம். ரெண்டாவது மனம் அப்படின்னு வரும்போது கசங்கின ஆடையை கூடுமான வரைக்கும் தவிர்க்கணும்.
ம்
அது என்ன ட்ரெஸ் போடுறது ஈஸி தானே, இதுல எல்லாமா இருக்கு அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க சார். நீங்க ஒரு கசங்கின ஒரு ட்ரெஸ் போடுங்க, கண்ணாடியில உங்களை பாருங்க. அதே சமயத்துல நீட்டா பர்ஃபெக்டா மட் அயன் பண்ணி அழகா இருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அங்க நின்று பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா ஒரு கான்ஃபிடென்ட் வருதுங்களா? ஸோ இதுதான் அங்க விஷயம். அப்போ இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா போடுற ஆடை நீட்டா இருக்கணும். அழுக்கான ட்ரெஸ்ஸோ கசங்கின ட்ரெஸ்ஸோ அப்படிங்கிறது இல்லாம ஆடை நீட்டா இருக்கணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா சொத்துக்கள் வாங்குறது. நம்ம இந்த காலகட்டத்துல ஒரு சொத்துக்கள் வாங்குறோம், இல்லை வீடே நம்ம இடம் மாத்துறோம், ஒரு காரு அந்த மாதிரி விஷயங்கள் வாங்குறோம் அப்படின்னா கொஞ்சம் நிதானமா அதுல அனுபவம் வாய்ந்தவங்க, அதுல நல்லா பெரியவங்க, இவங்க கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிட்டு தான் நம்ம இதை வாங்கணும். நம்ம சுயமா எடுத்து பண்ணக்கூடாது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒரு காரே வாங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க சார், உங்களுக்கு தேவை மைலேஜ், உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்குற கார் தான் வேணும். ஓகே, நான் நீங்க அங்க போறீங்க, சப்போஸ் அப்போ ஃப்ரெண்டு மச்சா இது நல்லா இல்லை, இந்த வண்டி எடுத்துக்கோ, மைலேஜ் கம்மினாலும் வண்டி சூப்பரா இருக்கும்போது ஷேக் ஆயிடுவோம் சார். அப்ப நம்மள இருந்து போறோமா, நாளைக்கு வண்டி வாங்கிட்டு என்ன பண்ணுவோம், அதுக்கு பெட்ரோல் அடிக்கிறதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம், ஃப்ரெண்டை திட்டிட்டு உட்காந்துருப்போம், இவன் பேச்ச போய் நான் கேட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு தேவை மைலேஜ் தானே. ஸோ அதுல இருந்து தடம் மாறாமல் போனோம் அப்படின்னா அதில் அனுபவம் வாய்ந்தவங்க கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணி வாங்கணும். இதே மாதிரி தான் நீங்க ஒரு வீடு வாடகைக்கு மாறினாலும் சரி, சொந்த வீடு வாங்கினாலும் சரி, வீட்டுல ஏதாவது ஒரு வேலை பார்க்கறது இதெல்லாம் இருக்கு. ஏன்னா இப்போ அது இருக்கும் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது படிக்கட்டு விரிசல் விழுகிறது, அப்புறம் வந்து டேப்ல வந்து தண்ணி லீக் ஆகுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த வேலையெல்லாம் இப்போ நீங்க வந்து செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது. ரைட். அடுத்ததா இருக்கிறது வந்து கும்பம். கும்பத்துல பிறப்பு ஜாதகத்திலேயே சனி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கூட சந்திரன் இருப்பாருன்னு அர்த்தம். இப்ப பக்கத்துல என்ன வருது, மீனத்துல, அதாவது ரெண்டாவது வீட்டுக்கு சனி வருது அப்படின்னா இப்போ வாக்கு கொடுக்கறதுல நிதானம் இருக்கு. யாருக்கு வாக்கு கொடுக்கறதா இருந்தாலும் அதுல நிதானம் இருக்கணும், ஒண்ணு ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பணம், அந்த பண விஷயத்தை பத்தி முடிஞ்ச வரைக்கும் சம்மந்தம் இல்லாத ஆட்கள் கிட்ட எனக்கு இவ்வளவு வருமானம் வருது அவ்வளவு வருமானம் வருதுங்கிற விஷயங்களை சொல்றதை தவிர்க்கணும். மூணாவது வந்து ஃபேமிலி, நம்ம குடும்பத்துக்குள்ள நடக்கிற விஷயங்கள் மத்தவங்களுக்கு தேவையே இல்லாது. ஸோ அந்த விஷயங்கள் கூடுமான வரைக்கும் நம்ம தவிர்த்தணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கண்ணு. ஆஹ் கண் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த அதிக நேரம் நம்ம டிவி பார்க்கறது, லேப்டாப் பார்க்கறது, நைட்டு லேட் நைட்டு தூக்கத்தை கெடுத்துட்டு உட்காந்து மொபைல் பார்க்கறது, இதை இந்த ரெண்டரை வருஷம் கண்டிப்பாக தவிர்க்கணும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒண்ணு உங்களுக்கு கண் சார்ந்து தொந்தரவு கொடுக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உடம்புல மெலட்டனின் சுரக்கிறத இதை ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணும், இப்ப தூக்கம் இல்லை அப்படின்னா மெலட்டனின் சரியா துறைக்கலாம், இல்ல ட்ரை ஆக ஆரம்பிக்கும் இல்லையா? அப்ப நமக்கு தூக்க பிரச்சனை வந்ததுன்னா தூக்கம் கெட்டால் சகலதும் கெடும். அப்போ இவங்க இந்த விஷயங்களை முதல்ல பண்ணவே கூடாது. கும்பம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கட்டுப்படுத்த வேண்டியது இந்த விஷயங்களை தான். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா பேச வேண்டிய இடங்கள்ல இப்போ பேச முடியாது, ஒரு தயக்கம், ஒரு தடுமாற்றம், டக்குன்னு நிறுத்திடுவோம். ஆனா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், பர்ஃபார்ம் பண்ண மாட்டோம். அப்ப என்ன செய்யணும்? அந்த மாதிரி இருக்கிற அந்த தயக்கம், அந்த கூச்சம், இதெல்லாம் தவிர்த்துட்டு இதை நான் தான் பேசணும், ஸோ நான் இதை பர்ஃபெக்டா பேசுறேன், அது சரியா தப்போ வர்றதை பார்த்துக்கலாம். ஆனா பேச வேண்டிய இடங்களில் கட்டாயமாக பேசினால் நூறு சதவீதம் அது உங்களுக்கு வாய்ப்பா போகும். பேச வேண்டிய இடங்கள்ல பேசாம விட்டோம் அப்படின்னா நல்ல வாய்ப்புகள் கைவிட்டு போகும். தவறு சரி அப்படிங்கிறத சரி செஞ்சுக்கலாம், ஆனா பேசுற அந்த வாய்ப்பையே தவற விட்டுறக்கூடாது. இவ்வளவுதான் சார்.
சனி திசையை பத்தியும் வர இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில எந்தெந்த ராசியை சேர்ந்தவர்கள் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி மேம்.
வணக்கம் சார்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்க ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்க பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.